ஒரு பாகிஸ்தான் நபர் அவர்கிட்ட இருந்து இந்த ஆசிய கோப்பையை நாங்க வாங்க தயாராக இல்லை அப்படின்னு ஒட்டுமொத்த நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருமே நேத்து போஸ்ட் மேட்ச் செலிப்ரேஷன் அந்த செலிப்ரேஷனுக்கு வராம மைதானத்தின் அந்த புல் தரையிலேயே ஒட்டுமொத்த நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருமே கம்முன்னு உக்காந்துட்டாங்க. இப்படி இருக்க போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனுக்கு நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருமே வருவாங்க வருவாங்க அப்படின்னு பாகிஸ்தான் ஆசிய கிரிக்கெட் கவுன்சில சேர்ந்த பாகிஸ்தான் மோசின் அவர் காத்துக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா கோவத்துல அவர் செஞ்ச செய்கை தற்போது உலக அளவுல கிரிக்கெட்டை பாக்குற எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய அதிர்ச்சி. ஆனா அதுக்கப்புறமா தான் ஹைலைட்டான விஷயமே நடந்திருக்கு. நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருமே இதுவரைக்கும் வின்னிங் ட்ரோஃபி செலிப்ரேஷன் நிறைய விதமான வின்னிங் ட்ரோஃபி செலிப்ரேஷன் நம்ம எல்லாருமே பார்த்து ரசிச்சிருப்போம். ஆனா நேற்று இந்த ஆசிய கோப்பை ஜெயிச்சுட்டு நம்ம இந்திய பிளேயர்கள் அவங்க கொண்டாடின அந்த வின்னிங் செலிப்ரேஷன் இது வரைக்கும் கிரிக்கெட் வரலாற்றிலேயே யாருமே பார்க்காத ஒரு வின்னிங் செலிப்ரேஷன் தான் நம்ம இந்திய பிளேயர்கள் நேற்று ஆசிய கோப்பை ஜெயிச்சதுக்கு அப்புறமா அந்த ஸ்டேடியத்துல கொண்டாடி இருக்காங்க. சோ எதுக்காக மோசின் அவர்கிட்ட இருந்து நம்ம இந்திய பிளேயர்கள் கப்பை வாங்க மறுத்திருக்காங்க? உண்மையாகவே ஒரு பாகிஸ்தான் நபர் அப்படிங்கிறதுக்காக மட்டும் சூரியகுமார் அவர்கிட்ட இருந்து ட்ரோஃபி வாங்க மறுக்கல. அதுக்கு பின்னாடி இன்னொரு மிகப்பெரிய விஷயமும் பாத்தீங்கன்னா நேற்று போஸ்ட் மேட்ச்ல நடந்திருக்கு. சோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப பாத்திரலாம். வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் நீங்க கொடுத்துருங்க. அதாவது நேத்து இந்த மேட்ச் ஃபைனல் மேட்ச்ல நம்ம இந்தியா டாஸ் ஜெயிச்சாங்க. ஃபர்ஸ்ட் பாகிஸ்தானை பேட்டிங் பண்ண சொன்னாங்க. ஆனா அவங்க எடுத்த ரன் என்னமோ பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்பவே கம்மி, நூத்தி நாற்பத்தி ஆறு ரன் மட்டுமே பாகிஸ்தான் அணி எடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு ஸ்கோரா ஈஸியா நம்ம இந்தியா அடிச்சிருவாங்க அப்படின்னு பார்த்தா நம்ம இந்தியாவும் பாத்தீங்கன்னா கொஞ்சமே தட்டு தடுமாறி ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. இருபது ரன்னுக்கு மூணு விக்கெட்டுகளை இழந்தாலும் திலக் வர்மா, சஞ்சு சாம்சன், அதுக்கப்புறமா நம்ம சிவம் துபே இவங்க எல்லாருடைய அபாரமான ஆட்டத்தால நம்ம இந்தியா கடைசி ஓவர் வரைக்கும் ஒரு மாதிரி த்ரில்லராக போராடி ஒரு வழியா இந்த மேட்ச்லயும் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ ஜெயிச்ச கையோட ஒட்டுமொத்த நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருமே பயங்கரமா இந்த வெற்றியை அப்பவே அவங்க கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்க உடனே வழக்கமா பாத்தீங்கன்னா ஒரு மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா உடனே அடுத்த பத்து நிமிஷத்திலேயே போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன் நடக்கும் அப்படிதான் நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம். ஆனா அங்கேயே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல தாமதம் ஆயிருக்கு. அதாவது பாகிஸ்தான் கிரிக்கெட் பிளேயர்கள் அவங்க எல்லாருமே தோல்வி அடைஞ்ச அந்த கோபத்திலையும் வருத்தத்திலையும் கம்னு ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு உள்ள போய் அவங்க கதவை சாத்திக்கிட்டாங்க. நாங்க போஸ்ட் மேட்சுக்கு வரல அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் பிளேயர்கள் அவங்க உள்ளேயே இருந்திருக்காங்க. ஸோ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் வரைக்கும் ஆயிடுச்சு. நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருமே கவனு கிரவுண்ட்லேயே உட்காந்து அவங்க செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு ஜாலியா இந்த வின்னிங் மூமெண்ட்டை கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்க ஒரு வழியா கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் கழிச்சு பாகிஸ்தான் பிளேயர்கள் எல்லாருமே வெளியே வந்தாங்க. ஸோ அவங்க வந்ததுமே இந்த போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன் துவங்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. அதற்கான துவக்கமும் பாத்தீங்கன்னா துவங்கப்பட்டிருந்தது. அப்ப ஸ்டேஜ் மேல நிறைய நம்ம இந்தியன் பிளேயர்கள் இருந்தாங்க. அதே போல பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு சில கிரிக்கெட் ஜாம்பவான்களும் அந்த மேடை மேல இருந்தாங்க. முக்கியமா ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராக இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தானை சேர்ந்த முன்னாள் கிரிக்கெட் பிளேயர் மோசின் அவர்தான் ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவராக அவர் இருந்தாரு. கண்டிப்பா நம்ம எல்லாருமே ஓப்பனிங் செரமனி அப்ப கூட இவர் முன்னாடி நின்னுகிட்டு இருந்ததை நம்ம எல்லாருமே பார்த்திருந்தோம். இப்படி இருக்க ஆட்ட நாயகன் விருது திலக் வர்மா அவருக்கு ஒரு இந்தியன் பாத்தீங்கன்னா அவரு விருது கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா தொடர் நாயகன் விருது abhisheksharma அவருக்கும் பாத்தீங்கன்னா இன்னொரு இந்தியன் அவரு அந்த ஸ்டேஜ் மேல நிக்கிற அவரு விருது கொடுத்திருந்தாரு. இப்படி இருக்க பாகிஸ்தானை சேர்ந்த அந்த ரன்னர் டீம் பாகிஸ்தான் அப்படிங்கிறதால பாகிஸ்தான் டீம் பிளேயர்கள் எல்லாருமே அந்த ஸ்டேஜுக்கு வந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு மெடல் மாதிரியான ஒரு ரிவார்டை பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் தான் கொடுத்திருந்தாரு. அப்புறம் கடைசியா பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் ஸ்டேஜுக்கு வந்தாரு. அப்ப அவர்கிட்ட எழுபத்தி ஐந்தாயிரம் டாலர், கிட்டத்தட்ட நம்ம இந்திய மதிப்புல சுமார் அறுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய தொகையை பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டி அந்த அவார்டை அவர் பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் அவர்கிட்ட தராரு. ஆனா அந்த விருதை வாங்கிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த ஸ்டேஜ் போர்டு மேல இருந்து தூக்கி வீசுறாரு பாகிஸ்தான் கேப்டனான சல்மான். அதுக்கப்புறமா அந்த போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல தோல்விக்கான காரணம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பேசுறதுக்கு பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் அவரு போயிட்டாரு. சோ இதை பார்த்த அந்த மைதானத்துல இருந்த கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருமே அதிர்ச்சி. ஒரு ரிவார்டை கொடுக்குறாங்கன்னா அந்த ரிவார்டு, அந்த மிகப்பெரிய செக், அந்த போர்டை கையில வச்சுக்கிட்டே பாத்தீங்கன்னா நிறைய பேர் இது வரைக்கும் போஸ்ட் மேட்ச்ல அதே போல மேன் ஆஃப் the match விருது வாங்கிட்டு நிறைய பேர் பேசியிருக்காங்க. அதை கையில வச்சுக்கிட்டு பேசுறது ஒன்றும் அவ்வளவு கஷ்டமான விஷயம் கிடையாது. ஆனா ஒரு இந்தியன் அந்த இடத்துல தந்தான், ஒரு இந்தியன் கிட்ட இருந்து நம்ம இந்த ரிவார்டை வாங்குறதா அப்படின்னு பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் அந்த ரிவார்டை வாங்கின கையோடைய பாத்தீங்கன்னா அவர் தூக்கி வீசுறாரு. இதை பார்த்த எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த தருணம் ரொம்ப பெரிய அளவுல அதிர்ச்சி அடைஞ்சு போயிருந்தாங்க. இப்படி இருக்க பாகிஸ்தான் அவங்களுடைய அந்த ரன்னர் அப் செரமனி போஸ்ட் மேட்ச்ல நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா வரிசையா வந்து அந்த பாகிஸ்தான், அதாவது ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவராக இருக்கிற மோசின் பாகிஸ்தானி அவரு அவர்கிட்ட இருந்து ரிவார்டை வாங்கிட்டு கடைசியா ட்ரோஃபி அவர் கையால வாங்குறதுதான் பாத்தீங்கன்னா பிளானாக இருந்திருக்கு. ஆனா நம்ம இந்தியன் பிளேயர்கள் யாருமே பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் கிட்ட இருந்து வாங்கின அந்த செக் பணத்தை அவரு தூக்கி வீசினதால நாங்க எப்படி ஒரு பாகிஸ்தானி கிட்ட இருந்து நாங்க அந்த ட்ரோஃபியை வாங்க முடியும்? நாங்க மரியாதையோட கொடுத்த அந்த செக்கை நீங்க தூக்கி வீசுறப்ப உங்ககிட்ட இருந்து அந்த கப்பை வாங்கி நாங்களும் என்ன அப்படி தூக்கி வீசவா முடியும்? அப்படி வீசினா அது அநாகரிகம். அதனால நாங்க உங்ககிட்ட இருந்து கப்பு வாங்காமலே இருந்துக்கிறோம் அப்படின்னு பாகிஸ்தான், அதாவது ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவராக இருக்கிற மோசின் ஒரு பாகிஸ்தானி, அவர்கிட்ட இருந்து அவர் கையால நாங்க அந்த ஆசிய கோப்பையை வாங்க மாட்டோம் அப்படின்னு ஒட்டுமொத்த நம்ம இந்தியன் டீம் பிளேயர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த செலிப்ரேஷன் போர்டுக்கு மேல எல்லாருமே நின்னுகிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம இந்தியன் பிளேயர்கள் எல்லாருமே தள்ளி ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு கம்னு அங்க என்ன நடக்குது, நாங்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்னு எல்லாருமே அதே இடத்துல உட்காந்துட்டாங்க மைதானத்திலேயே. இப்படி இருக்க மோசின் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது நிமிஷம் நம்ம இந்தியன் பிளேயர்கள் வருவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா நாங்க வர்றதா இல்லை அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக சூரியகுமார் யாதவ் அவரு சொல்லிட்டாரு. ஸோ இதுக்கு மேலேயும் காத்திருக்க முடியாது அப்படின்னு மோசின் அவர் உடனடியாக அந்த ஆசிய கப்பை அவர் கையிலேயே எடுத்துக்கிட்டு ஸ்டேடியத்தை விட்டு உடனே அவர் கார்ல ஏறி புறப்பட்டு போயிட்டாரு. ஸோ பாகிஸ்தான் பிளேயர்கள் ஒரு பக்கம் நிற்கிறாங்க, நம்ம எதுக்குடா செக்கை தூக்கி போட்டோம், நம்ம போட்டதுனால தான் இந்த மிகப்பெரிய பிரச்சனையா அப்படின்னு அவங்களுக்கும் ஒன்றும் புரியல. இந்த பக்கம் நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருமே எதை பத்தியுமே கவலைப்படாம நீங்க கப்பை எடுத்துக்கிட்டு போனா போய்க்கோங்க, சாம்பியன் நாங்க தான், அந்த கப்புக்காகவா நாங்க இவ்வளவு நாள் போராடினோம், சாம்பியன் அப்படிங்கிற அந்த பட்டம் வேணும், பாகிஸ்தான் கிட்ட தோக்காம கண்டிப்பா ஜெயிக்கணும், அந்த நிம்மதியே எங்களுக்கு போதும் அப்படின்னு நம்ம இந்தியன் பிளேயர்கள் எல்லாருமே அவர் போனாலும் கவலைப்படாம எல்லாருமே இங்க ஜாலியா சிரிச்சுக்கிட்டே தான் பாத்தீங்கன்னா அந்த இடத்துலயே அவங்க தொடர்ந்து உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ கம்ப்ளீட்டா மோசின் அவர் கிரவுண்டை விட்டே வெளியே போயிட்டாரு. ஸோ அவர் போனதுக்கு அப்புறமா அந்த செலிப்ரேஷன் போர்டுக்கு மேல வந்து உட்கார்ந்த நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருமே கப்பு இல்லாமலேயே கப்பு கையில இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருமே போட்டாங்களே ஒரு ஆட்டம். இது வரைக்கும் கப்பு கையில வாங்கினப்ப கூட நம்ம இந்தியன் டீம் பிளேயர்கள் எல்லாருமே அப்படி ஒரு செலிப்ரேஷன் பண்ணிருப்பாங்களா அப்படின்னு கேட்டா சந்தேகம் தான். அப்படிப்பட்ட ஒரு செலிப்ரேஷன். முக்கியமா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஜெயிச்சுட்டு ரோஹித் சர்மா அப்படியே ரோபோ மாதிரி நடந்து வந்து அந்த கப்பை வாங்கிட்டு அவர் குதிப்பார் பாத்தீங்களா, அதே மாதிரியான ஒரு ஸ்டெப்பை சூரியகுமார் யாதவ் அவரும் இங்க போட்டு, அதாவது கையில கப்பு இல்ல கப்பு இருக்கிற மாதிரி நினைச்சு நம்ம இந்தியன் பிளேயர்கள் எல்லாருமே பயங்கரமா ஆட்டம் போட்டாங்க, செம்மையா ஆட்டம் போட்டாங்க. எல்லாருமே குரூப்பா நின்று போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. ஒரு கப்பு இருந்தா எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்களோ அதை விட ஒரு படி மேல பயங்கரமா செலிப்ரேட் பண்ணி கப்பு கையில இல்ல அப்படின்னாலும் அந்த குறை இல்லாத அளவுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செஞ்சு பயங்கரமா செலிப்ரேட் பண்ணி தீர்த்துட்டாங்க. ஸோ ஓவராலா நம்ம இந்தியன் டீம் வின்னிங் செலிப்ரேஷன் இது வரைக்கும் நம்ம எல்லாருமே பல நிறைய பார்த்திருக்கோம். வேர்ல்டு கப் ஜெயிச்ச வின்னிங் செலிப்ரேஷன் பார்த்திருக்கோம், ஐபிஎல் ஜெயிச்சிருக்க வின்னிங் செலிப்ரேஷன் பார்த்திருக்கோம், இப்ப சமீபத்துல சாம்பியன்ஸ் ட்ரோஃபி, அதுக்கு முன்னாடி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப், இந்த எல்லா வின்னிங் செலிப்ரேஷனுமே நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம். ஆனா முதல் முறையா என் கிரிக்கெட் வரலாற்றிலேயே சொல்லலாம், கப்பே கையில இல்லாம ஒரு வின்னிங் செலிப்ரேஷன் நடந்திருக்கு அப்படின்னா அது நேற்று நம்ம இந்தியா பாகிஸ்தான் அணியை தோல்வி அடைய வச்சு அந்த கப்பை ஒரு பாகிஸ்தானி கிட்ட இருந்து நாங்க வாங்க தயாரா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நேர்மாறாக அந்த கப்பே இல்லாம வின்னிங் செலிப்ரேஷனை நம்ம இந்திய பிளேயர்கள் கொண்டாடின இந்த தருணம் தான் இது வரைக்கும் கிரிக்கெட் வரலாற்றிலே இப்படிப்பட்ட ஒரு செலிப்ரேஷன் நடந்ததில்லை அப்படின்னு வரலாற்றுல காலம் காலம் இருக்கக்கூடிய ஒரு செலிப்ரேஷனாக கண்டிப்பாக பாத்தீங்கன்னா இந்த வின்னிங் செலிப்ரேஷன் நம்ம இந்திய அணிக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்க இந்த தருணத்தை நைட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி வரைக்கும் முழிச்சு நேத்து நீங்க பாத்தீங்களா? உங்க கருத்து என்ன அப்படிங்கறத நிச்சயமா நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க.